அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم يغفر لكم يصلح لكم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மனயச்சிகளின் கெடுதிகளை விட்டும் உதவி தேடுகிறோம். நம்முடைய செயலின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவர் வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவர் நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதரும் அவனுடைய அடியாரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்கள் எவனை முன்னிறுத்தி ஒருவிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அத்தியாயம் அல் மா மஆரிஜ் தகுதிகள். மொத்த வசனங்கள் நாற்பத்தி நாலு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளான் மிகற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். தகுதிகள் உடைய அல்லாஹ்விடமிருந்து ஏக இறைவனை மறுப்போருக்கு நிகழ்வுள்ள வேதனை குறித்து கேள்வி கேட்பவன் கேட்கிறான். அதை வேதனையை தடுப்பவன் யாரும் இல்லை. வானவர்களும் ரூஹும் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாளில் அவனிடம் ஏறிச் செல்வர். எனவே அழகிய பொறுமையை கடைபிடிப்பீராக. அவர்கள் அதை தொலைவாக காண்கின்றனர், நாமோ அருகில் உள்ளதாக காண்கிறோம். அந்நாளில் வானம் உருகிய செம்பு போலாகும், மலைகள் உதிரி உதிர்க்கப்பட்ட கம்பளி போல் ஆகும். எந்த நண்பனும் நண்பனை விசாரிக்க மாட்டான். அவர்கள் ஒருவரைக்கொருவர் கட்டுப்படுவார்கள். அவர்கள் ஒருவரைக்கொருவர் காட்டப்படுவார்கள். அந்நாளில் வேதனைக்கு ஈடாக தனது சந்ததிகளையும் மனைவியையும் சகோதரனையும் தன்னை அரவணைத்த உறவினர்களையும் பூமியில் உள்ள அனைவரையும் பணயம் வைத்து பின்னர் விடுதலை விடுதலையாகலாம் என்று குற்றவாளி விரும்புவான். அவ்வாறில்லை, அது பெரும் நெருப்பாகும். அது தோலை உரிக்கும். பின்வாங்கி புறக்கணித்தவனையும் செல்வதை சேர்த்து பாதுகாத்தவனையும் அது அழைக்கும். மனிதன் பதறுபவனாக படைக்கப்பட்டுள்ளான். அவனுக்கு தீங்கு ஏற்பட்டால் திடுக்கு திடுக்கிடுகிறான். அவனுக்கு நன்மை ஏற்பட்டால் கொடுக்காமல் தடுப்பவனாக ஆகிறான். தொழுகையாளிகளை தவிர அவர்கள் தமது தொழுகையில் நிலைத்திருப்பார்கள். அவர்களது செல்வங்களில் யாசிப்பவருக்கும் இல்லாதவர்களுக்கும் அறியப்பட்ட உரிமை இருக்கும். அவர்கள் தீர்ப்பு நாளை நம்புவார்கள். அவர்கள் நமது இறைவனின் வேதனைக்கு அஞ்சுவார்கள். அவர்களின் இறைவனது வேதனை அஞ்சப்படத்தக்கதே. தமது மனைவியர் அல்லது அடிமை பெண்கள் மீதே தவிர அவர்கள் தனது கற்புகளை காத்து கொள்வார்கள். அவர்கள் இழிவுபடுத்தப்பட்டோர் அல்லர்.
இதற்கு அப்பால் தேடுபவரே வரம்பு மீறியவர்கள். அவர்கள் தமது அமானிதங்களையும் ஒப்பந்தங்களையும் பேணுவார்கள். அவர்கள் தமது சாட்சியங்களை நிலைநிறுத்துவார்கள். அவர்கள் தமது தொழுகையை பேணுவார்கள். அவர்களே சொர்க்க சோலைகளில் மரியாதை செய்யப்படுவார்கள். முஹம்மதே, நிராகரிப்போருக்கு என்ன நேர்ந்தது? வலப்புறமிருந்தும் இடப்புறமிருந்தும் கூட்டம் கூட்டமாக அவர்கள் உமக்கு முன்னே முன்னே சுற்றி வருகின்றனர். அவர்களில் ஒருவர் ம அவர்களில் ஒவ்வொரு மனிதனும் இன்பமான சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுவதை விரும்புகின்றானா? அது நடக்காது. அவர்களுக்கு தெரிந்த மூலத்திலிருந்து அவர்களை நாம் படைத்தோம். கிழக்கு கிழக்குகளுக்கும் மேற்கு மேற்குகளுக்கும் உரிய இறைவன் மேல் ஆணையிடுகிறேன், அவர்களை விட சிறந்தோரை பகரமாக்கிட நாம் ஆற்றலுடையவர்கள், நாம் தோற்போர் அல்லர். அவர்களுக்கு எச்சரிக்கப்பட்ட நாளை அவர்கள் சந்திக்கும் வரை அவர்கள் வீணிலும் விளையாட்டிலும் மூழ்கி கிடக்க விட்டு விடுவீராக. பலிப்பீடங்களை நோக்கி விரைந்து செல்பவர்களைப் போல் அந்நாளில் அவர்கள் மண்ணறைகளில் இருந்து வேகமாக வெளியேறுவார்கள். அவர்களின் பார்வைகள் தாழ்த்திருக்கும், இழிவு அவர்களை சூழ்ந்து கொள்ளும். இதுவே அவர்களின் எச்சரிக்கப்பட்ட நாள். ஃபோனு வேலை செய்யாத டக்குன்னு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் அவனுக்கு கா காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் காலு சமிஅனா வஅதானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன்.
இத்தூதர் முஹம்மது தமது இறைவன் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கு வேற்றுமை காட்ட மாட்டோம், செவிட்டும் கட்டுப்பட்டும் எங்கள் இறைவா உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டால் தவறு செய்துவிட்டால் எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன்சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாய், அருள் புரிவாய். நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். திக்ருகளை அதிகப்படுத்துங்கள், துவாக்களை அதிகப்படுத்துங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருங்கள். அதற்கான நன்மையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நன்மையையும் தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். அல்லாஹ் அதை விரும்புகிறான். உங்கள் பொருளாதாரத்தை வளர்க்கிறான். நீங்கள் ஒரு மடங்கு கொடுத்தால் அவன் இரு மடங்கு இல்லை, மூன்று மடங்கு இல்லை, எண்ணில் அடங்காத அளவுக்கு உங்களுக்கு தருவான். அதை நீங்கள் குறைகிறது என்று நம் இல்லாமல் கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் வல்ல ரஹ்மான் உங்களுக்கு ரஹமத்தாகவும் பரக்கத்தாகவும் தந்தி அருள் புரிவான். இன்ஷா அல்லாஹ் அந்த மாரி மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிந்து அதற்கான கூலி உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.